வணக்கம், welcome to S S R I A S education. So இன்றைக்கி இந்த வீடியோலேருந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, PGTRB எக்ஸாமுக்கு வந்து நம்ம ஆல்ரெடி கோச் அண்ட் கைட் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் PGTRB Tamil எக்ஸாமுக்கு பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி இருபது கொஸ்டின் வந்து யூடியூப் வழியாகவும், அது மட்டும் இல்லாமல் பத்து கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா டெலகிராமில் டெஸ்ட் சீரியஸாகவும் வந்து நம்ம கான்டாக்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அஞ்சு டெஸ்ட் சீரீஸ் வந்து நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா PGTRB Tamil important question series question series பார்த்திங்க அப்படின்னா சிக்ஸ். ஓகேங்களா? ஸோ இந்த ஆறாவது பகுதியில் பார்த்திங்க அப்படின்னா மிக முக்கியமான இருபது கொஸ்டின் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ நீங்கள் PGTRB எக்ஸாம் தமிழ் மேஜராக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த இருபது கொஸ்டினை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்பவே மிக முக்கியமானது. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். அரேபியா, வட ஆப்பிரிக்கா போன்ற பகுதிகளில் பேசப்படும் மொழி இனம் பார்த்திங்க அப்படின்னா செமிட்டிக் இனம் மொழி வந்து பேசுகிறாங்க. ஓகேங்களா? ஸோ அர அரேபியா, வட ஆப்பிரிக்கா போன்ற பகுதிகளில் பேசப்படும் மொழி இனம் வந்து பார்த்திங்கன்னா செமிட்டிக் மொழி இனம். ஓகே, அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா மொழி அமைப்பின் ஆய்வில் அடங்கியுள்ள மூன்று அடிப்படைகளிலிருந்து வேறுபடும் ஒன்று தருகன்னு பார்த்தாங்க பார்த்தீங்கன்னா மரபியல். ஓகே, மொழி அமைப்பின் ஆய்வில் அடங்கியுள்ள மூன்று அடிப்படைகளிலிருந்து வேறுபடும் ஒன்று எது அப்படின்னா மரபியல். அடுத்து மூணாவது வினா பாருங்க. மொழியியல் அமைந்துள்ள மூவகை சொல்லமைப்போடு பொருந்தாத ஒன்றை குறிப்பிடு அப்படின்னா புதைநிலை. ஓகே, மொழியில் அமைந்துள்ள மூவகை சொல்லமைப்போடு பொருந்தாத ஒன்றை குறிப்பிடு அப்படின்னா புதைநிலை. அடுத்து நாலாவது வினா பாருங்க. தமிழ் என்ற பெயருக்கு நிகரான சமஸ்கிருத பெயர் திராவிடம் என்பதன் அதை வந்து யார் சொன்னார்னு பார்த்தீங்க அப்படின்னா கால்டுவெல். ஓகே, தமிழ் என்ற பெயருக்கு நிகரான சமஸ்கிருத பெயர் திராவிடா என்பதன் அதை வந்து யார் சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால்டுவெல். அடுத்து ஐந்தாவது வினா பாருங்க. குயி மொழி எம் மாநிலத்தில் பேசப்படுகிறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரிசா மாநிலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த குயி மொழி வந்து பேசப்படுது. ஓகே, இது வந்து ஜஸ்ட்டு ஒரு ஜிகே கொஸ்டின்ஸு. அது மட்டும் இல்லாமல் தமிழ் மேஜருக்கு வந்து மிக முக்கியமான வினா. ஓகே, அடுத்து ஆறாவது வினா பாருங்கள். திராவிட மொழிகளை திருந்திய திருந்தாத என இரண்டு வகையாக பிரித்தவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா கால்டுவெல் தான் வந்து பிரிச்சிருப்பார். ஓகே, ஸோ திராவிட மொழிகளை வந்து திருந்தாத திருந்திய மொழி அப்படின்னு ரெண்டு வகையாக பிரித்தது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா கால்டுவெல். அடுத்து ஏழாவது வினா பாருங்கள். ஒலியை ஆராயும் முறையை எத்தனை பிரிவாக வகுக்கின்றனர்? ஒலியை ஆராயும் முறையை வந்து எத்தனை பிரிவாக வந்து வகுக்கின்றனர்? ஓகேங்களா? ஸோ மூன்று வகையாக வந்து இதை வந்து வகுக்காங்க. அடுத்து எட்டாவது வினா பாருங்க. மொழிகளில் காணப்படும் சொற்களின் உள்ளமைப்பை ஆராய ஆராய்வதை மொழியியலாளர் என்னவென்று குறிப்பார்னு பார்த்தீங்க அப்படின்னா உருபானியல் அப்படின்னு வந்து குறிப்பார். மொழிகளில் காணப்படும் சொற்களின் உள்ளமைப்பை வந்து ஆராய்வதை மொழியியலாளர் வந்து என்னவென்று குறிப்பார்னு பார்த்தீங்க அப்படின்னா உருபானியல் அப்படின்னு வந்து குறிப்பார். இது வந்து மிக முக்கியமான கொஸ்டின்ஸ். ஓகே, அடுத்து ஒன்பதாவது வினா பாருங்க.
எதிரொலி சொற்களை தமிழ் மொழி எம் மொழியிலிருந்து பெற்றதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா மூன்றாம் மொழி. ஓகே, எதிரொலி சொற்களை தமிழ் மொழி எம் மொழியிலிருந்து பெற்றதுன்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் மொழி. அடுத்து பத்தாவது வினா பாருங்க. திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை கால்டுவெல் வெளியிட்ட ஆண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறு. திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை கால்டுவெல் வெளியிட்ட ஆண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறு. அடுத்து பதினோராவது வினா பாருங்க. குடக்கு என்னும் சொல் உணர்த்தும் பொருள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேற்கு. குடக்கு என்னும் சொல் உணர்த்தும் பொருள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கு. அடுத்து பன்னெண்டாவது வினா பாருங்க. பிற மொழி சொற்களை கடன் வாங்குவோர் கை கொள்ள வேண்டிய நெறிமுறையை தமிழில் முதலில் வகுத்தளித்தவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா தொல்காப்பியர். ஓகே, பிற மொழி சொற்களை கடன் வாங்குவோர் வந்து கை கொள்ள வேண்டிய நெறிமுறையை வந்து தமிழில் முதன் முதல்ல வந்து வகுத்தளித்தவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா தொல்காப்பியர். இது வந்து மிக முக்கியமான வினா. அடுத்து பதிமூணாவது வினா பாருங்க. தமிழ் மொழியில் சொற்றொடர்கள் பெரும்பாலும் எதில் தொடங்கும்னு பார்த்தீங்க அப்படின்னா எழுவாயில தான் வந்து தொடங்குது. ஓகே, தமிழ் மொழியில் சொற்றொடர்கள் பெரும்பாலும் எதில் தொடங்கும்னு பார்த்தீங்கன்னா எழுவாய் தொடங்கும். அடுத்து பதினாலாவது வினா பாருங்க. பொருட்சிறப்பு குறைந்து சுருங்கிவிட்ட சொல் பார்த்தீங்க அப்படின்னா நாற்றம். பொருட்சிறப்பு குறைந்து சுருங்கிவிட்ட சொல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாற்றம். அடுத்து பதினைந்தாவது வினா பாருங்க. பீங்கான் என்ற சொல் சீன மொழி சொல். ஓகே, ஸோ பீங்கான் அந்த சொல் பார்த்தீங்க அப்படின்னா அது என்ன சொல் பார்த்தீங்க அப்படின்னா சீன மொழி சொல். அடுத்து பதினாறாவது வினா பாருங்க. மொழிகளின் தனி சிறப்பியல்புகளை எடுத்துக்காட்ட வல்லதாக அமைவது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா சொற்றொடர் அமைப்பு. மொழிகளின் தனி சிறப்பு சிறப்பியல்புகளை எடுத்துக்காட்ட வல்லதாக அமைவது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா சொற்றொடர் அமைப்பு. அடுத்து பதினேழாவது வினா பாருங்க. நிகாண்டு இக்காலத்தில் பெற்றுள்ள வடிவம் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா அகராதி. நிகாண்டு இக்காலத்தில் பெற்றுள்ள வடிவம் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா அகராதி. அடுத்து பதினெட்டாவது வினா பாருங்க. மிக பழமையான தமிழ் எழுத்து எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா வட்டெழுத்து. மிக பழமையான தமிழ் எழுத்து எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா வட்டெழுத்து. அடுத்து பத்தொன்பதாவது வினா பாருங்க. தமிழில் உள்ள விடைகள் எத்தனை வகைப்படும்னு பார்த்தீங்க அப்படின்னா எட்டு வகைப்படும். ஓகே, ஸோ அந்த எட்டு வகை என்னங்கிறத நீங்களே வந்து சர்ச் பண்ணி பாருங்கள். அடுத்து இருபதாவது வினா பாருங்கள். தாண்டக வேந்தர் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நாவுக்கரசர். ஓகே, தாண்டக வேந்தர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா நாவுக்கரசர். இது வந்து மிக முக்கியமான வினா. ஓகே, ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மேலே வந்து நம்ம ஒரு இருபது கொஸ்டின் பார்த்துருந்தோம் இல்லையா? அந்த இருபது கொஸ்டினில் வந்து உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் சந்தேகங்கள் வந்து இருந்துச்சு அப்படின்னா கொஸ்டின்லேயோ இல்லைனா ஆன்சர்லேயோ வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா கூட இந்த ஸ்க்ரீனில் தெரியலையா வாட்ஸ்அப் நம்பர், அந்த வாட்ஸ்அப் நம்பரில் என்ன கொஸ்டின் என்ன டவுட் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து ஷேர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் சரியான விளக்கம் வந்து தரேன். ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்முடைய P G T R B எக்ஸாமுக்கு வந்து நம்ம எல்லா பாடத்துக்குமே வந்து டெஸ்ட் பேஜு மெட்டீரியல் எல்லாமே வந்து இஷ்யூ பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து PGTRB Telegram link, அது மட்டும் இல்லாமல் டெட்டுக்குரிய Telegram link, T N P S C Telegram link, அது மட்டும் இல்லாமல் நம்முடைய போலீஸ் எக்ஸாம் டெலிகிராம் லிங்க், பல டெலிகிராம் குரூப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய கீழே டிஸ்கிரிப்ஷன், அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு கமெண்டில் வந்து நான் வந்து அந்த லிங்க் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணி நம்முடைய டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியலையா வாட்ஸ்அப் நம்பர், இந்த வாட்ஸ்அப் நம்பரில் உங்களோட பேர், குவாலிஃபிகேஷன், என்ன எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அதை மென்ஷன் பண்ணி நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய வாட்ஸ்அப் குரூப்லேயும் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? So T N P S C exam, police exam, TET exam, P G T R B exam இந்த மாதிரி பல போட்டித் தேர்வும் வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் சீரியஸ், அது மட்டும் இல்லாமல் மெட்டீரியல் எல்லாமே வந்து நம்ம காண்டாக்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ விருப்பமுள்ள நபர்கள் வந்து நம்முடைய வாட்ஸ்அப் குரூப்லேயும் டெலிகிராம் குரூப் குரூப்லேயும் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். அண்ட் உங்களுடைய தமிழ் டீச்சர்ஸ்க்கு வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் வந்து பயன்பெறட்டும். ஓகேங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம மிக முக்கியமான இருபது வினாக்களை வந்து பார்க்கலாம். ஸோ தொடர்ந்து இந்த வினாக்கள் வந்து பெறதுக்கு நம்முடைய யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம்.